ரொம்ப எளிமையான முறையில் சொரக்காய் கூட்டு செய்யலாமா? வாங்க, அதுக்கு நல்லா சொரக்காயை ரொம்ப கழுவிடுவோம். கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது. பைத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தண்ணி எடுத்து அலசி வச்சுப்போம். தக்காளி ரெண்டு எடுத்து அலசி வச்சுப்போம். நல்லா அலசி எடுத்துட்டு அதுலேயே வெங்காயத்தை போட்டு ஊற வச்சுடுவோம். அலசி வச்ச பைத்தம்பருப்பை குக்கரில் தண்ணி காஞ்சிட்ருக்கு, அதில் சேர்த்துட்டு சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு எல்லா சொரக்காயும் நம்ம அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுறலாம், போதும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி எடுத்துப்போம். தோல் உரிச்சிட்டு மறுபடியும் ஒரு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துப்போம் வெங்காயத்தை. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். நமக்கு கத்தி செட் ஆகாது, அருவாமனை தான். அதனால நான் வந்து அருவாமனையில் கட் பண்ணி வச்சுட்டேன் நைஸாக. இப்போ வந்து வானல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுறோம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதை எடுத்து போட்டு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் பரட்டி விட்டுருவோம். நல்லா ஃப ரொம்ப வந்து கோல்டன் அப்படி வந்தோடனே நம்ம வெங்காயம் சேர்த்துருவோம். நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சீக்கிரமாக வதங்கிடும். இந்த சொரக்காய் கூட்டு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம எடுத்துக்கினா ரொம்பவே நல்லது. நீர்ச்சத்து மிகுந்த காய் வந்து கூட இது வந்து கூட்டு வைக்கலாம், அண்டு வந்து பொரியல் வைக்கலாம். வ வறுத்த மல்லாட்டை இருக்குல்ல, அந்த வறுத்த மல்லாட்டைக்கூட காஞ்ச மிளகா எண்ணெயில் வறுத்து போட்டு ரெண்டுத்தையும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம சொரக்காய் பொரியல் வேக வச்சுட்டு அதில் லாஸ்ட்டில் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். நல்லா வதங்குது. சொரக்காய் பொரியல் வந்து வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சொரக்காய் பொரியல் செய்யலை. வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்றதுனால நான் இதை வந்து தண்ணி கூட்டாட்டம் வச்சு சா தண்ணி கூட்டு மாதிரி தான் பார்க்குறதுக்கு தெரியும். ஆறு நாள் லாஸ்ட்டில் பார்த்தா ரொம்ப கட்டியாயிடும் சாம்பார் மாதிரி.
சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் தொக்கு வச்சு தொட்டுக்கிட்டால் செம்மையாக இருக்கும். அப்பளம் தொட்டுக்கிட்டால் நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளியும் சேர்த்து நல்லா செவந்த பிறகு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சாதத்துக்கு சாப்பிட போகிறோம். பச்சை மிளகா போட்டு கூட்டு வச்சா நல்லா இருக்காது. அது வந்து சும்மா சைட் டிஷ்க்கு தான். இது வந்து சாதத்துக்கு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ணும், சாம்பார் மாதிரி. இங்கே ஆக்சுவலாக இது வந்து சொரக்காய் சாம்பார்னே சொல்லிக்கலாம். தண்ணியாக வைக்கிறதுனால நல்லா இருக்கும். மிளகாத்தூள் போட்டுட்டு வேக வச்ச பைத்தம்பருப்பும் சுரக்காயும் எடுத்து நம்ம வாணலில் வதங்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியோட சேர்த்து சேர்த்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது வந்து சீக்கிரமாக வந்து தயாராகிடும். தேவையான கல் உப்பு சேர்த்தாச்சு, கிளறி விட்டாச்சு. நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். அதுக்குள்ளே குழம்புக்கு தேங்காய் ரெடி பண்ணிடலாம். தேங்காய், நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம குழம்பு இறக்குற ஸ்டேஜில் இதை ஊற்றி இறக்கிடலாம். குழம்பு வந்து வாணலில் கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம அடுத்த அடுப்பில் வந்து சாதம் வச்சிடலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்துங்க, எடுத்து பார்த்தோன்னா நல்லா எல்லாம் வந்து சொரக்காலாம் வந்து சாஃப்டாயிருச்சு. சூப்பராக தலை தலைன்னு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. ம் ம் இது வந்து அரிசி கழுவின தண்ணி, சொரக்காத்தோல், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வாழைப்பழத்தோல் இதெல்லாம் வந்து மாட்டுக்கு கழனி தண்ணியில் சேர்த்துருவோம். அவங்க எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு ஊற்றிடுவாங்க. இப்போ நல்லாவே குழம்பு கொதிச்சிடுச்சு. ஜூஸியாக இருக்குது பார்க்கவே. இப்போ நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்ச தேங்காய், பூண்டு பல், சீரகம் போட்டு அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் கொதித்ததும் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம் போட்டு இறக்கிக்கலாம். நம்ம எப்பயுமே பச்சை கருவேப்பிலை போடுறது தான் நம்மளுடைய ஸ்பெஷல். அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான எளிமையான சொரக்காய் கூ கூட்டு தான் இது. சாம்பார்னு சொல்லலாம். நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக செய்யறது தான். நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே செய்யறதுனால உங்களுக்கு ரொம்ப வீடியோ லென்த்தாக தெரியும். ஸோ அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.